கதை நேரம்.
ஆயிரத்தோரு அரேபிய இரவுகள் போன கதையோட தொடர்ச்சி. அதனால முகமது விழுந்ததை பார்த்த அவங்களோ அவரை அப்படியே தாங்கி புடிச்சுக்கிட்டாங்க. அப்படி புடிச்சு அவரோட உடம்பு பாறையில மோதாதபடி அவரை காப்பாத்தினாங்க. முகமதுவோ அப்போ மயக்க நிலையில இருந்தாரு. அவரு இப்படி ஏற்படும்னு கொஞ்சம் கூட நினைக்கல இல்ல, அதனால அவர் அந்த அதிர்ச்சியில மயக்கமே போட்டுட்டாரு. அவரை இப்படி தாங்கி பிடிச்சுக்கிட்ட இந்த தேவ கன்னிகைகள்ல ஒருத்தி தன்னோட ஞான கண்ணால இவர் யாரு, இவருக்கு என்னாச்சு அப்படிங்கறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அந்த இன்னொரு தேவ கன்னிகை கிட்ட சொன்னாங்க, அடடா பாவம், இவரு ரொம்ப நல்லவரு. இவரோட புகழ கேட்ட ஒரு பொறாமைக்காரன் தான் இவரை இப்படி இந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுருக்கான். நல்ல வேளை நம்ம மட்டும் இங்க இல்லைன்னா இவரோட கதி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி இவங்க சொன்னதும் அதை கேட்ட அந்த இன்னொரு பெண்ணும், நீ சொல்றது சரிதான், இவரோட முகத்தை பார்த்தாலே அருள் லட்சணம் சொட்டுது. இவரை தேடிக்கிட்டு தான் நாளைக்கு மன்னர் கூட இங்க வரப்போறாரு. அவருக்கு நம்ம ஏதாவது நன்மை செய்யணும். மன்னர் வர்றது அவரோட மகளை பத்தி இவர்கிட்ட கேட்கறதுக்காகத்தான். அவளுக்கு தான் மாய நோய் இருக்கே, அந்த நோயை தீக்கிற மருந்த இவரோட காதுல நம்ம ஓதி விடுவோம். இவர் கண் முழிச்சதும் அதை நினைச்சுக்குவாரு அப்படின்னு சொன்னாங்க. இந்த யோசனைப்படி அந்த பெண்கள் அவரோட காதுல ஒரு மந்திரத்தை ஓதுனாங்க. அதுக்கப்புறம் முகமத அப்படியே தூக்கிட்டு வந்து அவரோட குடிசையில படுக்க வச்சுட்டாங்க. அப்புறமா நல்லா இருட்டி போச்சு. இதுக்கு அடுத்த நாளோ மன்னர் தன்னோட அரண்மனையிலிருந்து கிளம்பிட்டாரு. இத பார்த்துக்கிட்டு இருந்த பொறாமக்காரனுக்கு ஒரே சிரிப்பு. நம்ம தான் முகமத கிணத்துல தள்ளி விட்டுட்டோமே, இந்த மன்னர் காட்டுல போய் யார பார்க்க போறாரு அப்படின்னு இந்த பொறாமக்காரன் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். மன்னரோட பரிவாரம் குடிசையை நெருங்கினதும் அதோட ஆரவாரத்தை கேட்ட முகமது தன்னோட குடிசையிலிருந்து வெளியே வந்தாரு. அங்க வந்ததும் மன்னருக்கு வணக்கம் சொல்லிட்டு, மன்னா, என்னால உங்களுக்கு ஆக வேண்டியது ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டாரு. மன்னரும் தன் மந்திரியோட முகத்தை பார்க்கவே அந்த மந்திரி அவங்க வந்த விஷயத்த சொன்னாங்க.
முகமதுக்கோ இந்த பெண்ணோட நோயை தீர்க்கிற மருந்து தன்கிட்ட இருக்கிறதாக ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவருக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இருந்தாலும் தன்னோட மனசை தைரியப்படுத்திக்கிட்டு, அரசே, என்னால இந்த நோயை தீர்க்க முடியும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா இதுல நான் தோல்வி அடைஞ்சேன்னா என் மேல நீங்க கோச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. கோவமா? அத பத்திலாம் நீங்க கவலையே பட வேண்டாம், உங்களோட மருந்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாரு மன்னர். அதுக்கு இந்த முகமதுவோ, மன்னா, உங்களோட மகளை இந்த இடத்துக்கு நீங்க கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு மன்னரோ தன்னோட மகளை அழைச்சிட்டு வரும்படி மந்திரி கிட்ட கட்டளையிட்டாரு. தங்களோட அரண்மனையிலிருந்து இளவரசி இந்த காட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஒன்னும் ஆகல. அவ வந்ததுக்கு அப்புறமா முகமதுவோ தான் வளர்த்துக்கிட்டு வர ஒரு கருப்பு பூனைய அங்க கூப்பிட்டு அதோட வால்ல இருந்த சில ரோமங்களை எடுத்து பொசுக்கினாரு. அதுல இருந்து கிளம்புன புகைய அந்த பொண்ணோட முகத்துக்கிட்ட காமிக்க அந்த பொண்ணு துள்ளி குதிச்சு ஓடினா. அப்புறம் அடுத்த கணமே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. முகமதுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா அந்த பெண்ணை பிடிச்சிருந்த ஏதோ ஒண்ணு அவளை விட்டு ஓடிடுச்சு. இப்படி மன்னரோட மகள் மயக்கம் தெளிஞ்சு எழுந்ததும், அப்பா எனக்கு குணமாயிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னா. அதை கேட்டதும் மன்னருக்கு அவ்வளவு சந்தோஷம் ஆகிடுச்சு. மன்னரும் மத்த எல்லாரும் முகமதுவ ரொம்ப வாழ்த்தினாங்க. அப்புறம் முகமதுக்கே அந்த இளவரசியையும் திருமணம் செஞ்சு வச்சாங்க. ஆட்சியையும் மன்னர் அவர்கிட்டயே ஒப்படைச்சாரு. ஒரு நாள் முகமது தான் அரசனானதுக்கு அப்புறமாக அந்த பொறாமக்காரனை சந்திக்க நேரிட்டுச்சு. அப்படி சந்திச்சதும் அவனை வரவேற்று, உன்னோட பொறாமையும் எனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தான் கொடுத்திருக்கு, அதுக்காக நான் உன்னை வாழ்த்துறேன் அப்படின்னு சொன்னாரு. அந்த பொறாமக்காரனும் வெட்கத்தால தலை குனிஞ்சு நின்னான். இப்படி இவ்வளவு நேரம் முகமதோட கதைய சொல்லிட்டு, ஏ பூதமே, இதுதான் முகமதோட கதை, நீயும் முகமது போல என்னை மன்னிக்க மாட்டையா அப்படின்னு அழுதேன். அதை கேட்ட பூதமோ, அட துரோகி, என்னை ஏமாத்துறதுக்கு கதையா சொல்ற, உன்னை மன்னிக்கவே மாட்டேன், ஆனா உன்னை உடனடியாக இந்த உலகத்தை விட்டும் அனுப்ப மாட்டேன், வா என் கூட அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டாவது குருடனை வானத்துல தூக்கிட்டு பறந்து போச்சு. அப்புறம் ஒரு பெரிய மலையோட உச்சிக்கு கொண்டு வந்து நிறுத்தி, அட துஷ்டா, நீனு நூறு வயது குரங்காக போவாயாக அப்படின்னு சொல்லி ஒரு பொடிய என் தலை மேல வீசிடுச்சு.
உடனே நான் ஒரு வயசான குரங்கு ரூபம் எடுத்துட்டேன். ராத்திரியும் பகலும் பார்க்காம ஜனசஞ்சாரம் உள்ள இடத்துக்கு வரணும்னு ஓடி வந்தேன். ஒரு மாசம் ஆயும் கூட எனக்கு யாருமே கண்ணுக்கு தென்படல. நான் ஓடின இடமெல்லாம் காடும் மலையுமா தான் இருந்துச்சே தவிர நாடு நகரம் எதுவுமே தென்படல. அப்புறம் ஒரு நாள் ஒரு உப்பங்காற்று வீசிச்சு. அப்படின்னா சமீபத்துல ஏதோ கடற்கரை இருக்கு அப்படின்னு நினைச்சு அதை தெரிஞ்சுக்கிட்டு ஓடி வந்தேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.